Welcome to Sethu Chithra kitchen. நான் kara kulambu சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு kara kulambu பண்ணியிருக்கேன். இந்த kara kulambu வந்து நீங்கள் எங்கன்னா வெளியில் போனீங்கன்னா, ஊர் பயணம் எங்கன்னா போனீங்கன்னா கூட இந்த kara kulambu செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அந்த சாதத்துக்கு அந்த கட்டு சாதம் பண்ணுவீங்கள்ல, அந்த மாதிரி கூட செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. சுட சுட சாதத்துக்கு இந்த kara kulambu கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். ஒரு இருபது நம்பருக்கு சின்ன வெங்காயம், தக்காளியோடைய அந்த காம்பு பகுதியை எடுத்துட்டேன். ஒரு சின்ன எலுமிச்சங்காயில் புளியை ஊற போட்டேன். ஒரு பெரிய தே அதை பூண்டை உரித்து வச்சுட்டேன். தக்காளியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதுக்கு வந்து தக்காளி அரைச்சி சேருங்க, அப்போ தான் அந்த குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் அப்புறம் சின்ன வெங்காயம், இதுதான் இந்த குழம்புக்கு இதுதான் போட்டு செய்யணும். கடுகு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். ஒரு பன்னெண்டு நம்பர் தான் மிளகு, அதையும் சேர்த்துட்டேன். கடுகும் பொரியணும், வெந்தயம் செவக்கணும், இந்த மிளகும் லைட்டாக பொரிஞ்சு வரணும். பெருங்காயம் வந்து ஒரு டீஸ்பூன். இப்போது சின்ன வெங்காயத்தை நான் அதில் சேர்க்குறேன். இந்த சின்ன வெங்காயத்தை நடுவில் அப்படி கீற்று போட்டு வச்சுருந்தேன், அதை தான் இதில் சேர்க்குறேன். இது கூடவே பூண்டு அதையும் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்க்குறேன். ஒன் பை ஒன்னாக சேர்ந்து நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்க்குறேன். தக்காளி வந்து ஒரு தக்காளி தான், ஒரு பெரிய தக்காளி தான் எடுத்திருக்கேன். நல்லா பழமாக எடுத்து அதை தான் அந்த குழம்புக்கு யூஸ் பண்ணணும். நல்லா வதங்கி வரட்டும். இந்த நம்ம விட்டுருக்கோம் இல்லையா எண்ணெய் வந்து அது பிரிஞ்சு வரணும், அது அளவுக்கு வதக்கணும். நம்ம வந்து ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சு தான் சமைக்கணும். இப்போ மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், தனியா தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தோட நல்லா வதங்கி வரணும். இந்த எண்ணெய்லாம் அது பாருங்க சுற்று வரும், அது பாருங்க சுற்று வரும், பிரிஞ்சு வருதா. இந்த டைமில் கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளியை இதில் விடணும். புளி தண்ணியை விடணும். அந்த புளி வந்து கரைக்கும் போது நல்லா திக்காக கரைச்சி வைங்க. புளி புளி தண்ணி வந்து ரொம்ப நீர்க்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த அளவு கரைச்சி வச்சுக்கோங்க. அதை இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. நம்ம போடுற மசாலாவோடைய பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் தான் இந்த புளி தண்ணியை விடணும். கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிற புளி நீரை விட்டு தேவைக்கேற்ப தண்ணி விட்டு அப்புறம் உப்பு சேர்க்கணும். அப்படியே அடுப்பில் ஸ்லோலியே வச்சு நம்ம அந்த குழம்பு ரெடி பண்ணணும். இந்த பாருங்கள், நல்லா திக்காக வந்துடுதா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு கொட்டைப்பாக்கு அளவு தான் வெல்லம் சேர்க்கணும். ஏன்னா இந்த வெல்லம் வந்து அந்த குழம்பு எல்லாம் பேலன்ஸ் பண்ணும், அந்த புளிப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை குழிக்கரண்டி, ரொம்ப இல்லை, சின்ன குழிக்கரண்டியில் நல்லெண்ணெய், பச்சை நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இது வந்து செக்கெண்ணெய், செக்கெண்ணெயில் தான் நான் இதை செஞ்சுருக்கேன். பாருங்க, சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. இதை ஒரு பாட்டிலில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது. ஏன்னா கை விடக்கூடாது, அதில் ஈரெல்லாம் படக்கூடாது. ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. சூப்பரான காரக்குழம்பு ரெடி ஆகிடுது. நல்லா சுட சுட சாதத்துக்கு அப்பளம் வச்சு கொஞ்சம் இந்த கா இந்த குழம்ப சும்மா ஒரு ஸ்பூன் விட்டாலுமே போதும், அவ்வளோ எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்லாம். கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கோங்க, அற்புதமாக இருக்கும். Thank you.